இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Hi, hello, வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ சினிமா நியூஸ்ல சூப்பர் டூப்பர் நியூஸ் வந்து பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைவர் அண்ட் தளபதி மோத போறாங்க. ஸோ எப்படி மோத போறாங்கன்னு கண்டிப்பாக நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். எஸ், ரெண்டு படங்கள் அட் டைம்ல வரப்போகுது. Thalapathy sixty three கூடிய சீக்கிரம் தீபாவளி அப்போ ரிலீஸ் ஆக போகுது. ஸோ எல்லாருமே bigil படத்துக்காக காத்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இருக்கு, இதை வந்து லோகேஷ் கூட நம்ம தளபதி ஒரு படத்தில் கமெண்ட் ஆயிருக்காங்க. So Thalapathy sixty four is going to be super film அப்படின்னே சொல்லலாம். ஏன் தெரியுமா, அந்த படம் சூப்பர் ஹீரோ படமா இருக்கலாம், இல்லை த்ரில்லர் படமா இருக்கலாம், பட் இன்னும் அதெல்லாம் கன்ஃபார்ம் இல்லை. பட் லோகேஷ் கூட படம் பண்றாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அதோட சேர்ந்து இண்டஸ்ட்ரியில இனி ஒரு விஷயம் கூட அப்படி கசிஞ்சு போயிட்டே இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த படம் ஒரு ஷார்ட்டான படம் அப்படிங்கிறதுனால சீக்கிரமா படம் எடுத்து முடிச்சு தளபதி பொங்கலும் கொண்டாடலாம் சொல்லி செலிப்ரேட் பண்ணிருக்காங்களாம். So yes, Thalapathy sixty three தீபாவளிக்கு வரப்போகுது, thalapathy sixty four Pongal வரப்போகுது. ஸோ darbar படமும் வந்து பாத்தீங்கன்னா பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் ஆகதா இருக்கு. ஸோ ரெண்டு படங்களும் மோதுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த வருஷம் பொங்கல் அப்படி பாத்தீங்கன்னா பேட்டா விஸ்வாசம்னு சொல்லிட்டு தலைவர் அண்ட் தலை வந்து மோதுனாங்க. ஸோ அடுத்த வருஷம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி பொங்கல் நிஜமாவே டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்ச் மாதிரி தலைவர் அண்ட் தளபதி மோத போறாங்கன்னு சொல்லிட்டு சினிமா வட்டாரங்களில் பேசப்படுது. ஸோ எவ்வளவு தூரம் உண்மை அப்படிங்கறத பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இதை தொடர்ந்து நெக்ஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவாகவே ஒரு சின்ன மனக்கசப்பு ஏற்பட்டா வந்து நம்ம யாரும் சந்திக்க விரும்ப மாட்டோம் இல்லையா? அந்த மாதிரி சுச்சுவேஷன் நடந்ததுக்கு யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரஜினியை கூட ஒர்க் பண்ண ஒரு டேரக்டருக்குனால ரஜினியே மீட் பண்ண முடியல. என்ன ரீசன் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி யார் அந்த டேரக்டர் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஸோ பா ரஞ்சித் தலைவர் வச்சு ரெண்டு படம் எடுத்திருக்காங்க, கபாலி காலா அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டு படம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல படங்கள் அப்படின்னே சொல்லலாம். ஆனாலும் நம்ம தலைவர் வந்து மீட் பண்ண மாட்டேன்னு மறுத்திருக்காரு. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்ட் டைம்ஸ்ல பார்த்தீங்கன்னா பா ரஞ்சித் ராஜராஜ சோழன் பத்தி பேச நிறைய வார்த்தைகளை வந்து ஒரு பயங்கரமான சர்ச்சையை உண்டாக்குச்சு. அதனால போலீஸ் கேஸ் மாதிரி இப்போ பெயில் வந்திருக்காரு. ஸோ எஸ், இதனால என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட தலைவர் கொஞ்சம் மனக்கசப்போடு இருக்காரு. ஸோ அதனால வந்து மீட் பண்றதுக்கு மறுத்திருக்காரு. ஸோ தன்னோட டேரக்டரே மீட் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு இவரும் ஒரு பக்கம் வந்து ரொம்ப சங்கடத்துல இருக்காங்க. ஸோ அவர் எதுக்கு மீட் பண்ண போறாரு அப்படிங்கிறது மட்டும் கன்ஃபார்ம் ஆகல, பொறுத்து தான் பார்க்க வேண்டும். இதை வந்து நெக்ஸ்ட் நியூஸ் என்ன, last but not the least என்ன நியூஸ் இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தளபதி வந்து அவங்க படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட்டை பத்தி அவரே ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஸோ எஸ், நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. சில பேர் டீகோடிங் பண்ணிட்டு இருக்காங்க, சில பேருக்கு போஸ்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி நிறைய பக்கம் கொண்டாடிட்டு இருக்கும்போது தளபதி என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது முக்கியமான விஷயம் இல்லையா? ஸோ எஸ், அட்லிக்கும் ப்ரொடியூசருக்கும் ஒரு சின்ன மனக்கசப்பு ஏற்பட்டிருக்கு. இது பொதுவாக ஜென்ரலாக ஒரு பெரிய படம் பண்ணும்போது சின்ன சின்ன சண்டைகள் நடக்க வேண்டிய விஷயம் தானே. ஸோ இது நடக்கும்போது என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அதை பார்த்து பயங்கர ஹாப்பியான தளபதி வந்து இதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க, நம்ம கையில் ஒரு பெரிய படம் இருக்கு, அதை மறந்துடாதீங்க, சந்தோஷமா இருங்கன்னு சொல்லிட்டு நம்ம அட்லிக்கு வந்து அட்வைஸ் பண்ணிருக்காங்க. ஸோ எஸ் அட்லி, இதை பற்றிலாம் கவலையே படாதீங்க, சின்ன சின்ன மனக்கசப்பு வரும் போகும், ஆனால் படம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ எஸ், கண்டிப்பாக சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. தளபதியே மாசா இருக்கு போஸ்டர் ரெஸ்பான்ஸ் பார்த்து ஹாப்பியாக இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே என்ன விஷயம் வேணும் இல்லையா? ஸோ தளபதி ஃபேன்ஸ் எல்லாம் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம மூணு போஸ்டர் உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிருங்க. நேர்கொண்ட பார்வை போஸ்டரும் வந்திருக்கு அண்ட் ஃபர்ஸ்ட் ட்ராக் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அதெல்லாம் உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சுட்டு இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் கலக்கல் சினிமா சோஷியல் மீடியா டவுன் தெரியுங்க. Until then, tata, bye, take care from Swathi Krishnan.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்ல இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, ஹவுஸ் ஓனர் படத்தோட இயக்குனர் பேர் என்ன?
Option A Anitha Udeep, option B Pushkar Gayathri, option C Lakshmi Ramakrishnan and option D Sudha Kongara. இந்த நாலு பேர்ல எது கரெக்டான ஆன்சராக இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கூகுளெல்லாம் போய் நோண்டி பார்க்காம கமெண்ட்ல டக்குன்னு பதிவு பண்ணிட்டு உங்களுக்கு இது ஆன்சர் கரெக்ட் அப்படின்னு தோணுச்சுன்னா பக்கத்துல என்ன பண்றீங்கன்னா உங்க மெயில் ஐடியை போட்டுறீங்க. சப்போஸ் எல்லாத்துக்குமே தர முடியாது, அதனால குலுக்கிற முறையில யாருக்கு வந்துட்டு அழகான பரிசு விழுகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அண்ட் பரிசு விழுகிறவருக்கு என்ன கிடைக்கும்?
இந்த வாரத்துக்கான வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கான டிக்கெட் கிடைக்கும் அப்படின்னு ஹாப்பியாக சொல்லுவோம்.
டிக்கெட் கிடைக்கும். எஸ்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.